ஏப்பா பார்த்தாவே பயமாக இருக்குப்பா, போகிறதுக்கே பயமாக இருக்கு.
ஆமா, அப்படிதான் இருக்கு. உள்ள போலாமா?
ஆ உள்ளங்க போய் போகிறது இல்லை இல்லை, இந்த படத்தில் காட்டுற மாதிரி வேறு உள்ள பிடிச்சி இழுத்துக்காதுல்ல, அந்த மாதிரி ஆயிரப்போகுது. அப்பா
பாருங்க, எவ்வளவு பெரிய ஆலமரம், எத்தனை விழுதுகள் இருக்கு. இங்கன்னா
அப்பா பயங்கரம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம இப்போ ஒரு பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
போயிட்டு வர மாதிரி
அந்த கோவிலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆலமரம் இருக்குது.
பெரிய ஆலமரம்.
எத்தனை வருஷம் இருக்குன்னு தெரியல. அப்பா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அந்தியூருக்கு அருகில் தான் இருக்குது. கரிய பெருமாள் கோவில். பெருமாள் கோவிலுக்கு ஏறுறதுக்கு படிக்கட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆலமரம். ஸோ அப்போ இதையே ஏக